ஆதித்யன் குஹன், ஃபிசிஷியன், டயபெட்டாலஜிஸ்ட்டு. இன்றைக்கி வேர்ல்டு டயபெட்டிஸ் டே. ஸோ இந்த வருஷம் வேர்ல்டு டயபெட்டிஸ் டேயில் இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷனில் என்ன தீம் அப்படின்னா, டயபெட்டிஸ் அண்ட் ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் தீமு. இந்த தீம் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, யங் ஆஃபீஸ் கோயிங் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது 25 வயசுலேருந்து 45 வயசு ஆஃபீஸ் போகிற யங் அடல்ட்ஸுக்கு டயபெட்டிஸ் இன்சிடென்ஸ் 17 டு 20% இன்க்ரீஸ் ஆகுது இயர் ஆன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டில் என்ன அப்படின்னா, இப்போ யங் அடல்ட்ஸை வந்து நிறைய ஸ்க்ரீன் பண்ணணும், யங் அடல்ட்ஸுக்கு டயபெட்டிஸை பற்றி நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். அப்புறம் ஹோலிஸ்டிக் அப்ரோச் ஃபார் டயபெட்டிஸ், அதாவது வந்து ட்ரீட்மெண்ட் மருந்து மட்டும் இல்லாமல் nutrition, life style, stress management இந்த மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட தீமு. ஸோ ஏஜிஸ் ஹெல்த் கேர் வந்து இங்கே சாய்பாபா காலனியில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் தான் நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம் எப்போவுமே இயர் ஆன் இயர். ஸோ இந்த இயர் வந்து 25 டு 45 வயசு இருக்கிற young adults, office going young அடல்ட்ஸுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக HbA1c அப்படிங்கிறது ஒரு லேப் டெஸ்ட்டு. அந்த HbA1c வந்து கிளைகோசிலேட்டட் ஹீமோக்ளோபின் சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, 3லேருந்து 6 மாதம் உங்கள் சுகர் ஆவரேஜை வந்து குறிக்கக்கூடியது. அதுதான் டயபெட்டிஸுக்கு வேர்ல்டில் confirmatory test as well as gold standard test. அது HbLC அப்படின்னு ஒரு மெத்தடில் பண்ணணும். ஸோ அந்த மெத்தட்லேயே நாங்கள் 1 வீக் லாங் வந்து 25 to 45 year adult யார் வந்தாலும் ஃப்ரீயாக பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களுக்கு இன்ஃபேக்ட் டயபெட்டிஸ் பாசிட்டிவாக இருக்குது, இல்லை அவங்க ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்கன்னா free diabetologist consultation along with nutrition and lifestyle modification கவுன்சிலிங்கும் தரோம். அதாவது இப்போ ஒரு கான்செப்ட் இருக்குது ரிவர்சிங் டயபெட்டிஸ்ன்னு. ஸோ ரிவர்சிங் டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கரெக்டாக food, nutrition, life style, drugs எல்லாம் சாப்பிட்டா, இப்போது HbA1cயில் ஒரு கட் ஆஃப் இருக்குது, 6க்குள்ளே இருக்குது அப்படின்னா ஹெல்த்தி அடல்ட், 6 to 6.5னா ப்ரீ டயபெட்டிஸ், 6.5க்கு மேலேனா டயபெட்டிஸ். ஸோ 6க்குள்ளே திருப்பி HbA1cயை ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ரிவர்சிங் ஆஃப் டயபெட்டிஸ்னு அர்த்தம். ஸோ அதை தான் நம்ம வந்து யங் அடல்ட்ஸுக்கு எய்ம் பண்ணணும். ஏன்னா இப்போ அவங்க 25 டு 35 வயசு இருக்காங்க, இப்போ டயபெட்டிஸ் அதிகமரிச்சுட்டே போகுது அப்படின்னா ஒரு 55 60 இயர்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்லாம் வந்தது அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கும் சரி அவங்களுக்கும் ரொம்ப டிசீஸ் பேர்டனும் சரி ஃபினான்ஷியல் பேர்டன் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். ஸோ இதை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரிவென்டிவ் மெடிசனுக்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்கோம். எஸ்பெஷலி நம்ம கண்ட்ரிலலாம் வந்து இயர் ஆன் இயர் யாருமே பண்ணிக்கிறது இல்லை. நான் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி வெஸ்ட்டில் வந்து இன்சூரன்ஸ் இருக்கிறனால, அவேர்னஸ் இருக்கிறனால இயர் ஆன் இயர் HbA1c பண்ணிக்கிறாங்க. அவங்க HbA1c டைட்ரேஷன்னே இருக்குது. நார்மலாக சுகர் வராதவங்க கூட அவங்க HbA1c பண்ணிவிட்டு ப்ரிவென்ஷனுக்காக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க, ஜிம்முக்கு போகிறவங்க ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க, அவங்க HbA1c கொஞ்சம் ரைஸ் ஆகுதுன்னா சுகர் ஃப்ரீ ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ் போகிறாங்க. அப்புறம் சுகர் ஃப்ரீ ரெகுலர் ஆப்ஷன்ஸ் போகிறாங்க. அந்த மாதிரி ஸோ அவேர்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோல். So one week long program announce பண்ணியிருக்கு. நவம்பர் 14th-லேருந்து நவம்பர் 22nd வரைக்கும் இருக்குது. யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. Thank you.